நேற்றைக்கு முன்தினம் மணல் கொள்ளை, ஒருவர் மணல் கொள்ளை தட்டி கேட்கிறார், மணல் அள்ளுவது தவறு என்று. உடனே அங்க இருக்கின்ற அந்த மணல் மாபியா கும்பல் அவரை வெட்டி சாக்கிறாங்க. அதே இடத்தில் இறக்கிறார். அவருடைய தம்பி தடுக்க போறார், அவரும் படுகாயமடைந்து மருத்துவமனை சிகிச்சை பெற்று வருகிறார். அவருடைய தாயார் சிகிச்சை பெற்று வருகிறார். அதை வழக்கு போடுறது கூட காவல்துறை அஞ்சுகிறது. இந்த ஆட்சியாளருடைய ஆணவத்தால், அதிகாரத்தால் அதை கூட தடை செய்கின்ற ஆட்சி திமுக ஆட்சி. திரு Stalin அவர்களே, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி மீண்டும் தமிழகத்திலே மலரும். அப்பொழுது இந்த கோர சம்பவம், கொடிய சம்பவம், இதை வேடிக்கை பார்த்துக் கொண்டிருந்த அந்த மாவட்டத்தில் இருக்கின்ற காவல்துறை அதிகாரி, மாவட்ட ஆட்சித்தலைவர், ஆர்டிஓ, தாசில்தார், வருவாய்த்துறை கிராம நிர்வாக அதிகாரிகள், அங்கு இருக்கின்ற இந்த துறைக்கு சம்பந்தப்பட்ட அத்தனை பேர் மீதும் விசாரணை கமிஷன் அமைக்கப்பட்டு சட்டத்தை முன்னிறுத்தி உரிய தண்டனை பெற்றுத் தருவோம்.